பூமழை சொரிந்தார் அண்ணளவன் கண்ணிரியே அணிவீதி மலர்விடை பேர் விண்ணவர்கள் தொழ சூழ்கழிக தமிழ் மொழியாக துலங்குக வையகமே. ஏ சூழ்கழி நீங்க தமிழ் மொழியாக துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழியே. ஏ வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
இன்றைய விழாவின் தலைவராக வீற்றிருக்கின்ற எமது கல்லூரியின் முதல்வர் திரு ஸ்ரீஹரி முருகசோதி அம்மையார் அவர்களே, பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் கோப்பாய் கோட்ட கல்வி பணிப்பாளர் திரு குமாரவேலு கண்ணதாசன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தலைவர் நீர்வேலி நலன்புரி சங்கம் யூகே அமைப்பின் தலைவரும் எமது அத்தியார் இந்து கல்லூரியின் பழைய மாணவருமான திரு மாணிக்கவாசகன் திருவாசகம் ஐயா அவர்களே, கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் வைத்திய கலாநிதி ஓய்வு நிலை சித்த மருத்துவ வைத்திய நிபுணர் திருமதி சுதாமதி ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களே,
Invitees, esteemed teachers, beloved parents, and my dear friends. A very good morning to you. Today, as we gather to celebrate our hard work and achievements, I would like
ஒரு வெள்ளக்கார கம்பெனியிலே, அதிலும் கமர்ஷியல் கார்பரேஷன் என்று சொல்லுகின்ற ஒரு நிறுவனத்திலே வேலை செய்திருக்கின்றார். அந்த வெள்ளக்காரங்களினுடைய காலத்திலே தகப்பனுடைய பெயரை பின்னுக்கு போடுகின்ற முறை வளர்ந்திருக்கிறது. இப்பவும் எங்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறான முறை நடைமுறையிலே இருந்து வருகின்றது. இந்து சமுத்திரத்திலே காணப்படுகின்ற மொரிசஸ் என்ற தீவிலே பிள்ளைகளுக்கு முன்னால தாயாரினுடைய பெயரைத்தான் பதிவார்கள். இப்ப எங்களுடைய அரசாங்கம் கூட தகப்பன் பேரை முன்னுக்கு போடாமல் தாயாரினுடைய பெயரையும் முன்னுக்கு போடலாம் என்று கூறியிருக்கிறார். ஆகவே அருணாசலம் அத்தியார் அவர்கள் இந்த பிரதேசத்திலே எங்களுக்கு ஒரு பெரிய நன்கொடையை வழங்கி இருக்கின்றார்கள். இதை யாராலுமே மறக்க முடியாது. இந்த பாடசாலையை பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டி முடித்திருக்கின்றார்.
இந்த பாடசாலை ஒரு தனித்துவம் பெற்ற பாடசாலையாக நான் இருக்கின்ற காலத்திலே விளங்கியது. எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று. ஆகவே இந்த அருணாசல அத்தியார் அவர்களால் கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள் இன்னும் சீர்குலையாமல் புனரமைப்பு செய்யப்பட்டு இருக்கிறதை பார்த்து எனக்கு நல்ல சந்தோஷம். எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த இது ஒரு ஏச் வடிவில கட்டப்பட்ட ஒரு மண்டபம். இங்காலே ஒரு பக்கம், இங்காலே ஒரு பக்கம், நடுவிலே மற்றது அந்த பக்கம் இந்த பக்கம் என்று ஏச் வடிவிலே இருந்திருக்கிறது. இதற்கு அப்பாலும் ஒரு சின்ன சரிவான ஒரு மண்டபம் இருந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் விட வடக்கு புறத்திலே அப்ப இருந்தது பிரைமரி செக்ஷன் என்று ஒரு நீளமான கட்டிடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரின்சிபல் ஆபீஸும் அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் அங்காலே ஒரு மாடி கட்டிடமும் இங்காலே ஒரு மாடி கட்டிடமும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த பாடசாலையை எங்களுக்கு தந்துதவிய அருணாசல அத்தியாரை நாங்கள் வருடா வருடம் நினைவு கூறுவதிலே பெருமிதம் அடைகின்றோம். அவர் செய்த சேவையாளதான் நானும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். அருணாசல அத்தியார் அவர்களினுடைய பேத்தியார் இங்கே படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் அவருக்கு ஒரு பெரிய சிறப்பு தான். மகனாக ஒரு கணிதக்காரனை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்துத்தான் சுரேந்திரன் என்பவரை தேடி எடுத்தனார். ஆனால் அவர் கொஞ்சம் சொப்டானவர், நல்லா படிச்சிருக்க சொப்டா.
நூற்றாண்டு விழாவினை ஒரு சில ஆண்டுகளில் எதிர்கொள்ளவிருக்கும் எமது கல்லூரியில் இன்று மகிழ்ந்து கொண்டாடும் நிறுவனர் நாள், பரிசளிப்பு தினம் ஆகிய நிகழ்வுகளுக்கு ஆசூரை வழங்க வழங்கி சென்றிருக்கும் சிவாச்சாரியார் சிவஸ்ரீ சோமதேவ குருக்கள் அவர்களே, பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது வலய பிரதி கல்வி பணிப்பாளர் தவிர்க்க முடியாத காரணத்தினால் வருகை தராத விடத்து அவருக்கு பதிலாக இங்கே வருகை தந்திருக்கும் எமது கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு குமாரவேலு கண்ணதாசன் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது கல்லூரியில் லண்டன் பழைய மாணவர் நலன்புரி சங்க தலைவர் திரு மா சிவராசன் அவர்களே, கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஓய்வு நிலை சித்த மருத்துவ வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி திருமதி சுவாமதி ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களே, நினைவு பேருரை வழங்க வருகை தந்திருக்கும் கல்லூரியின் பழைய மாணவரும் ஓய்வு நிலை பிரதி அதிபர் திரு சபாபதி குகதாசன் அவர்களே, தாவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகளே, கல்வி திணைக்கள அதிகாரிகளே, பழைய மாணவர் நலன் விரும்பிகள் சங்கத்தின் நீர்வேலி, லண்டன், கனடா, சுவிஸ், ஆஸ்திரேலியா ஆகிய அமைப்புகளின் கிளைச்சங்க பிரதிநிதிகளே, அயற்பாடசாலை அதிபர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, பழைய மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம் உரித்தார்கள்.